வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகம் வரும் அமித்ஷா, மாறப்போகும் கூட்டணி கணக்கு, கட்சியை பலப்படுத்த ஸ்கெட்ச், யார் இணைய வாய்ப்பு, பரபரப்பான அரசியல் களம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரைவில் தமிழகம் வருகை வருகை உள்ளார். இந்த பயணத்தின் போது புதிய கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்டிஏ இணைய அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த தேர்தல்களில் தனித்தனியே போட்டியிட்ட தமிழக பாஜக தலைவர்கள் நயினார் நாகேந்திரனின் தேர்தல் பிரச்சார யாத்திரை நிறைவு விழாவில் அமித்ஷா கலந்து கொள்ள உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இந்திய நிகழ்ச்சியில் அதிமுக, தமிழக மாற்றல் காங்கிரஸ், ஓஓகே, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்களை சந்திக்க உள்ளார். மேலும் தேமுதிக, ஓபிஎஸ், புதிய உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளுடன் அமித்ஷா சந்தித்து கூட்டணி இணைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வருகையால் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள் மற்றும் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.